வணக்கம் நேயர்களே, சுவிட்சர்லாந்தில் எப்படியான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், என்ன அடிப்படையில் உள்ளது என்பதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சுவிஸில் நீங்கள் 10,000த்திலிருந்து 2 லட்சம் வரை வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இந்த வருடம் 2024 மார்ச் மாதத்திலிருந்து வங்கிகளின் வட்டி வீதம் கூடியுள்ளது என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிய தருகிறோம். அதாவது இப்போ 12, 13 வீதத்துக்கு வட்டி வீதங்கள் போயிருக்குது. அவர்கள் உங்களுக்கு கடிதங்களையும் போட்டிருப்பார்கள். இந்த ஆண்டு இந்த வட்டி வீதங்கள்லாம் இந்த நிலைக்கு கூடியுள்ளது என்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. மற்றது உங்களோட சம்பளத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தேவைக்கேற்ப 10லிருந்து 2 லட்சம் வரை நீங்கள் வங்கி கடனை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது நீங்கள் சொந்த வீடு வச்சிருப்பதாக இருந்தால் வங்கி கடனை 7லிருந்து 8, 9 வீதமான வீதத்துக்கு நீங்கள் வங்கி கடனை பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் என்ன சொல்லியிருந்தார்கள், விளம்பரங்கள் வருகின்றன, 4 வீதம் 5 வீதம் என்றெல்லாம் கேட்டார்கள். 4 வீதம் 5 வீதத்துக்கெல்லாம் வட்டிகள் இருந்தன ஒரு வருடத்துக்கு முதல். இனிமேல் அந்த நடைமுறை என்பது இனி இல்லை. அதாவது இனி வட்டி வீதங்கள் 7 இருந்து 8, 9 வீதங்களால் உள்ளன என்பதை நான் உங்களுக்கு அறிய தருகிறோம். அடுத்ததாக அடுத்த விளம்பரத்தில் உங்களுக்கு கிரெடிட் சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள், கிரெடிட் கார்டாக உள்ள பிரச்சனைகளை அதை எப்படி தீர்ப்பது, எப்படி இந்த வங்கி கடனை பெறுவது என்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.